எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட The Chennai Silks ஆடைகளுடன் let the celebrations begin.
Your dream vacation to Sri Lanka starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். தன்னுடைய தேர்தல் வெற்றிக்காக ஒரு குற்றவாளிக்கு தொடர்ந்து Parole கொடுக்குதா பாஜக அப்படின்ற கேள்விதான் இப்ப எழுந்திருக்கு. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஹரியானால இருக்கக்கூடிய தேரா சச்சா சௌதா அப்படின்ற அமைப்போட தலைவரா இருக்கக்கூடிய gurmeet ram rahim singh அப்படின்றவருக்கு இப்போ ஹரியானா பாஜக அரசு Parole கொடுத்திருக்காங்க. நேத்திக்கு அவரு இருபது நாள் பரோல்ல சிறையிலிருந்து வெளியே வந்தார். இதுதான் வந்து மீண்டும் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு. அதாவது அவரோட Parole டைமிங் வந்து ஹரியானா சட்டமன்ற தேர்தல் நடக்கிற சமயத்துல வந்திருக்கிறதுக்காக அவர் வந்து பாஜக தொடர்ந்து தேர்தல் சமயங்கள்ல பரோல்ல விடுவிக்கிறாங்க, அவரும் வந்து பாஜகவுக்கு ஆதரவா ரகசியமா பிரச்சாரங்களை பண்றாரு அப்படின்ற குற்றச்சாட்டு தொடர்ந்து எழுந்துட்டே வந்துட்டு இருக்கு. அக்டோபர் ஐந்தாம் தேதி ஹரியானாவுல சட்டசபை தேர்தல் நடக்க போகுது இல்லையா? அக்டோபர் எட்டாம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு அப்போது முடிவுகள் அறிவிக்கப்படும். தேர்தலுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ram rahim singh மீண்டும் பரோல்ல வந்திருக்கிறது ஒரு பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கு. இப்ப கொடுக்கப்பட்ட Parole கண்டிஷன்ஸ் படி அவர் வந்து ஹரியானால இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அவரோட ஆசிரமத்தை தங்க போறதா தகவல் வந்திருக்கு. இதற்கு முன்னாடியே பாத்தீங்க அப்படின்னா தேர்தல் நடக்கிற சமயங்கள்ல பாஜக அரசு அவருக்கு தொடர்ந்து ஆதரவா செயல்பட்டு இருக்கு. அவரை தொடர்ந்து பரோல்ல விடுவிச்சிருக்கு. இந்த gurmeet ram rahim சிங்கிற்கு ராஜஸ்தான், ஹரியானா, பஞ்சாப் போன்ற மாநிலங்கள்ல ஆதரவாளர்கள் நிறைய இருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இரண்டு பெண் சீடர்களை பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டாரு அப்படின்ற குற்றத்திற்காக இவரை நீதிமன்றம் தண்டித்தது. இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அவர் சிறைக்கு போறாரு. ஆனா தொடர்ந்து அவருக்கு Parole கொடுக்கப்பட்டு இருக்கு. இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்லையா? சோ இந்த ஏழு ஆண்டுகளே பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு கிட்டத்தட்ட பதினோரு முறை Parole கொடுத்திருக்கிறதா தகவல் வருது. ஒவ்வொரு Parole கொடுத்தப்பவும் இந்த மூன்று மாநிலங்கள்ல ஏதோ ஒரு வகையான தேர்தல் நடந்ததா தரவுகள் சொல்லுது. உதாரணத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு gurmeet ram rahim சிங்குக்கு மூன்று முறை Parole கொடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடக்கத்துல, அதாவது பிப்ரவரி மந்த்ல இவருக்கு ஒரு Parole கொடுக்கப்படுது. அந்த டைம்ல வந்து பஞ்சாப் மாநிலத்துல சட்டசபை தேர்தல் நடந்தது. சோ அந்த தேர்தலில் வந்து இவரும் இவரோட ஆதரவாளர்களும் பாஜகவுக்கு ரகசியமா ஆதரவு கொடுத்தாங்க அப்படின்ற செய்திகள்லாம் வந்தது. ஆனா இருந்தாலுமே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பஞ்சாப் தேர்தலில் பாஜக தோல்வி அடைஞ்சது. அந்த தேர்தலில் ஆம் ஆத்மி வெற்றி பெற்று பகவந்த் சிங் மான் வந்து அங்க முதல்வரா வராரு. அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இவருக்கு இரண்டாவது முறையா Parole கொடுக்கப்படுது. அது எப்பன்னு கேட்டீங்கன்னா ஜூன் மாதம், அதாவது ஜூன் பதினேழுல இருந்து ஜூலை பதினெட்டு வரைக்கும் ஒரு மாத காலம் அவருக்கு Parole கொடுக்கப்படுது. இந்த Parole கொடுக்கப்பட்ட சமயம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஹரியானால நாற்பத்தி ஆறு உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடக்கிற சமயத்துல இவருக்கு இந்த Parole வழங்கப்படுது. இவரும் வெளியில வர்றாரு, பல்வேறு சத்சங்கங்களை ஆன்லைன்ல நடத்துறாரு. அந்த சத்சங்கங்கள் நடக்கும் போது ஒரு பாஜக தலைவர் இவர்கிட்ட ஆன்லைன்லயே ஆசீர்வாதம் வாங்கினது ரொம்ப வைரலா போச்சு. அதை தொடர்ந்து நாற்பத்தி ஆறு உள்ளாட்சி அமைப்புகள்ல இருபத்தி ஐந்து உள்ளாட்சி அமைப்புகளை பாஜக ஜெயிக்கிறாங்க. மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மூன்றாவது முறை இவருக்கு Parole கொடுக்கப்படுது. அது எப்பன்னு கேட்டீங்கன்னா, ஹரியானால இருக்கக்கூடிய ஆதம்பூர் அப்படின்ற ஒரு சட்டசபைக்கு இடைத்தேர்தல் நடக்கிற சமயத்துல தான் இவருக்கு மூன்றாவது முறையா அந்த ஆண்டு Parole கொடுக்கப்படுது. இவரும் மறுபடியும் வெளியே வராரு. ரகசியமா அவரோட ஆதரவாளர்கள் பாஜகவுக்கு ஆதரவு கேட்கிறாங்க. அதற்கப்புறம் ஆதம்பூர் தொகுதியிலும் பாஜக ஜெயிக்குது. அதற்கப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் ஜூலை மாதங்கள்ல ஹரியானால பஞ்சாயத்து தேர்தல் நடந்தது. இந்த தேர்தலொட்டியும் அவருக்கு மீண்டும் Parole கொடுக்கப்படுது. அவரும் வெளியில வந்தார். அவரோட ஆதரவாளர்கள் எல்லாம் மீண்டும் பாஜகவுக்கு ஆதரவா செயல்பட்டதா கருத்து நிலவச்சு. இந்த பஞ்சாயத்து தேர்தலையும் பாஜக வந்து பெருவாரியா ஜெயிக்கிறாங்க. அதை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இறுதியில நடைபெற்ற ராஜஸ்தான் அசம்பிளி போல்ஸ் அப்போ இவருக்கு மீண்டும் Parole கொடுக்கப்படுது. சோ இத்தனை வாட்டி ஹரியானா பாஜக அரசு இவருக்கு தொடர்ந்து Parole கொடுத்துட்டே வந்துட்டு இருந்திருக்காங்க. ராஜஸ்தான் சட்டசபை தேர்தலில் கூட இவரோட பிரச்சாரம் இருந்ததா பல்வேறு செய்திகள்லாம் வருது. அந்த தேர்தலையும் பாஜக அபரிமிதமா ஜெயிக்கிறாங்க. சோ அந்த அளவுக்கு பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் இந்த மூன்று மாநிலங்கள்லையும் gurmeet ram rahim சிங்குக்கு ஆதரவாளர்கள் அதிகமா இருக்காங்க. இவரை வச்சு நம்ம தேர்தல் காலங்கள்ல ஒரு அட்வான்டேஜை பார்க்கலாம் அப்படின்ற கருத்தோட பாஜக தொடர்ந்து செயல்படுவதாகவும் அந்த ஒரு காரணத்துக்காக தான் ஹரியானா பாஜக அரசு தொடர்ந்து gurmeet ram rahim சிங்குக்கு எப்பப்பெல்லாம் தேர்தல் வருதோ அப்பெல்லாம் பரோல விடுவிக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை எதிர்கட்சிகளும் அரசியல் நோக்கர்களும் எழுப்பிட்டு வராங்க. அதே மாதிரிதான் இப்பவும் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அதாவது அக்டோபர் ஐந்தாம் தேதி நாளை மறுநாள் ஹரியானால சட்டமன்ற தேர்தல் நடக்கிற சமயத்துல இவருக்கு மீண்டும் Parole கொடுத்திருக்காங்க பாஜக அரசு. அதன் மூலியமா இவரை வச்சு இவரோட ஆதரவாளர்களை வச்சு பாஜகவுக்கு அதிகமா ஓட்டு வாங்க பாக்குறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு எதிர்கட்சிகள் எழுப்பிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா, என்னதான் இவருக்கு இப்ப Parole கொடுத்தாலுமே பாஜகவுக்கு ஹரியானால மீண்டும் வர்றதுக்கு வாய்ப்பே இல்ல. பாஜக ஹரியானால ஹாட்ரிக் வெற்றி பெறறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த தேர்தலில் நிச்சயமா பாஜக தோல்வி அடையும் அப்படின்ற கருத்தையும் சொல்லிட்டு வராங்க. இன்னொரு முக்கியமான அம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, gurmeet ram rahim சிங்குக்கு ஹரியானால குறைஞ்சது இவரோட ஆதரவாளர்கள், இவரை பின்பற்றுபவர்கள் அந்த நாற்பது தொகுதிகள் அதிகமா இருக்காங்க. சோ அதனாலேயே கூட இவருக்கு இப்ப கொடுக்கப்பட்ட Parole மூலியமா பாஜகவுக்கு இந்த நாற்பது தொகுதிகள்லயும் ஏதோ ஒரு வகையில் அட்வான்டேஜ் இருக்கும். அந்த அட்வான்டேஜ் மூலியமா ஹரியானால நம்ம மீண்டும் ஆட்சி அமைக்கலாம் அப்படின்ற நம்பிக்கையில பாஜக அந்த வியூகம் அமைக்கிறதா பல்வேறு கருத்துக்கள் நிலவுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, gurmeet ram rahim singh ஆரம்பத்திலிருந்தே பாஜகவுக்கு ஏதோ ஒரு வகையில் ஆதரவா இருந்திருக்காருன்னு தான் சொல்லணும். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நடைபெற்ற லோக்சபா தேர்தலில் இவரோட ஆதரவாளர்கள் பாஜகவை வெளிப்படையா ஆதரிச்சாங்க. அதையும் தாண்டி இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நடைபெற்ற ஹரியானா தேர்தலையும் இவரோட ஆதரவாளர்கள் பாஜகவுக்கு வேலை செஞ்சதா செய்திகள் வருது. அந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக ஜெயிச்சு ஆட்சி அமைக்குது. அதை தொடர்ந்து இவருக்கும் பாஜகவுக்கும் இடையே ஒரு இணக்கமான ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கிறதா அரசியல் நோக்கர்கள்லாம் சொல்றாங்க. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நடைபெற்ற ஹரியானா சட்டமன்ற தேர்தல் வெற்றிக்கு அப்புறம் பல்வேறு பாஜக தலைவர்கள் gurmeet ram rahim சிங்க நேரடியா சந்திச்சு அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சாங்க. அதற்கப்புறம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இரண்டு பெண் சீடர்களை பாலியல் வன்கொடுமை பண்ண குற்றச்சாட்டால இவர் தண்டிக்கப்பட்டார். அப்பவே வந்து அவருக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டது. இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டதுக்கு அப்புறம் இவர் அந்த அளவுக்கு ஆக்டிவா செயல்படல. ஆனா தொடர்ந்து பாஜகவுக்கு ஏதோ ஒரு வகையில மறைமுகமா ஆதரவு தெரிவிச்சுட்டே வரதா கருத்துக்கள் நிலவுது. ஏன்னா இவரோட ஆதரவாளர்கள் எல்லாமே அங்க இருக்கக்கூடிய மக்களை ஒன்று திரட்டி எல்லா தேர்தலையும் பாஜகவுக்கு ஆதரவு அளிக்கணும், அவங்க சொல்ற வேட்பாளர்களுக்கு தான் மக்கள் ஓட் போடணும் அப்படின்ற ஒரு வகையில அங்க பிரச்சாரம் பண்ணதா செய்திகள்லாம் வருது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற லோக்சபா தேர்தலில் தேரா சச்சா சௌதா அமைப்பு எந்த கட்சிக்கும் ஆதரவு தெரிவிக்கல. ஆனா இருந்தாலுமே ஹரியானால பாஜக அங்க இருக்கக்கூடிய பத்து லோக்சபா இடங்கள்ல ஏழு இடங்கள்ல ஜெயிச்சாங்க. அதை தொடர்ந்து gurmeet ram rahim singh ராமர் கோயில் தொடர்பா பாஜகவுக்கு ஆதரவா ஒரு கருத்தை வெளியிட்டாரு. இதுவே வந்து நாடு முழுக்க ஒரு விவாதத்தை ஏற்படுத்துச்சு. இந்த ஸ்டேட்மெண்ட் மூலியமா gurmeet ram rahim singh தொடர்ந்து பாஜகவுக்கு ஆதரவா செயல்பட்டு வராரு அப்படின்ற கருத்துக்கு இந்த ஸ்டேட்மெண்ட் வலு சேர்த்தது. ஆனா இந்த ஹரியானா சட்டசபை தேர்தலில் இவரோட Parole வந்து எந்த அளவுக்கு பாஜகவுக்கு பலனளிக்கும் அப்படின்ற விவாதம் எழுந்திருக்கு. ஏன்னா அரசியல் நோக்கர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுவரைக்கும் இவரோட Parole வந்து ஏதோ ஒரு வகையில பாஜகவுக்கு பலனளிச்சிருக்கு அப்படின்ற கருத்தையும் முன்வைக்கிறாங்க. ஆனா இப்ப வந்து ஹரியானா மக்கள் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாங்க, இந்த வாட்டி பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படின்ற முடிவோட தான் ஹரியானா மக்கள் வாக்களிக்க போறாங்க. சோ அப்படி இருக்கிற சமயத்துல இந்த மாதிரி பாஜக வியூகம்ல எடுபடாது அப்படின்ற கருத்தையும் முன் வச்சுட்டு வராங்க. ஒரு பக்கம் காங்கிரஸ் கட்சி இந்த பரோலை கண்டித்து தேர்தல் ஆணையத்துக்கு அகைன்ஸ்டா விமர்சனம் பண்ணும்போது பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பரோல்லாம் சாதாரணமா கொடுக்கப்படுறதா, தொடர்ந்து பல்வேறு கைதிகளுக்கு Parole கொடுக்கப்பட்டிருக்கு, அதனால வந்து ராம் ரஹீம் சிங்கோட பரோலுமே சட்டப்படி ஆலோசனை பண்ணி தான் கொடுத்திருக்காங்க, இதற்கும் தேர்தலுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு பாஜகவினர் சொல்லிட்டு வராங்க. gurmeet ram rahim சிங்குக்கு தேர்தல் ஆணையம் பல்வேறு கண்டிஷனை விதிச்சிருக்காங்க. அதாவது ஒரு கண்டிஷன் வந்து ஹரியானால இருக்கக்கூடாது இந்த இருபது நாளுக்கும், இன்னொரு கண்டிஷன் பாத்தீங்க அப்படின்னா எந்த விதமான பிரச்சாரம் பண்ணக்கூடாது, எந்த விதமான அரசியல் கட்சிகளுக்கும் ஆதரவா பேசக்கூடாது அப்படின்ற கண்டிஷன்லாம் விதிச்சிருக்காங்க. ஹரியானா சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னையோட பிரச்சாரம் முடியுது. gurmeet ram rahim சிங்கோட ஆதரவாளர்கள் ஏற்கனவே மக்களை பாஜகவுக்கு ஆதரவா திரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற செய்தி எல்லாம் வருது. இந்த வியூகம் பாஜகவுக்கு இந்த முறை கை கொடுக்குமா, இல்லை மக்கள் இதற்கு எப்படி பதிலடி கொடுக்க போறாங்க அப்படின்றத நமக்கு அக்டோபர் எட்டாம் தேதி தெரிந்துவிடும். வேறொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.